வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். கதைக்குள் போவதற்கு முன்னால் நம்ம சேனலை யாராவது ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களோட முழு ஆதரவையும் எனக்கு தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாங்க இப்போ கதைக்குள் இணையலாம். தன் அப்பாவை இழந்து தனிமையில் இருக்கும் சாரா தனக்கு ஒரு குடும்பத்தின் துணை தேடி பாதுகாப்பிற்காக மறுபடியும் மனோஜ் வீட்டிற்குள் தஞ்சம் புகுந்தாள். தனிமையில் அவளை விடக்கூடாது என்பதற்காக ரோஜா அவளை அழைத்து பேசும்போது, நீ இங்கே என்ன பண்ண போற, உன் பிஸ்னஸ் எல்லாம் என்ன என்று கேட்க, அதற்கு சாராவோ, நான் அத்தான் கூட சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணலான்னு இருக்கேன். இதுக்கு மேலே தனியாக பிஸ்னஸ் பண்ணுறது எனக்கு சரியாக வராது. இவ்வளவு நாள் அப்பா என் கூட இருந்தார், இப்போ அவர் இல்லை. நான் மட்டும் எப்படி பிஸ்னஸ் மீட்டிங் அங்கே இங்கேன்னு தனியாக போக முடியும்? அத்தான் எனக்கு சப்போர்ட் பண்ணால் என்னால் கண்டிப்பாக அச்சீவ் பண்ண முடியும் என்றாள் சாரா. என்ன சாரா சொல்ற, இவர் கூட சேர்ந்து நீ பிஸ்னஸ் பண்ண போறியா? அது எப்படி சரியா வரும்? அவருக்குன்னு தனியாக ஒரு பிஸ்னஸ் இருக்கு, நிறைய வேலை இருக்கு. இப்போ மாமா வீட்டில் ரெஸ்ட்ல தான் இருக்காரு. இவர் தான் இங்கே கம்பெனியை பார்த்துக்கிறாரு. இவர் தான் இங்கே கம்பெனியும் பார்த்துக்கிறாரு. இப்போ நான் கர்ப்பமாக இருக்கேன்னு சொல்லி ஒரு 3 மாதம் வரைக்கும் என்னை பக்கத்துலேயே இருந்து கவனிச்சுக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் மாமாவை ஆஃபீஸ்க்கு அனுப்பிட்டு இவர் வீட்டில் இருக்காரு. உனக்கும் பிஸ்னஸ் பார்த்துக்கணுன்னா எப்படி முடியும்? அப்படி ஏதாவது பிளான் வச்சிருக்கியா என்ன? அதெல்லாம் சரியாக வராது. நீ கரெக்டாக பிளான் பண்ணி நீயே தனியாக செய்கிற மாதிரி ஏதாவது முடிவெடு சாரா என்றாள் ரோஜா. இல்லைங்க ரோஜா, ஏற்கனவே நாங்கள் 2 பேரும் ஒன்றா தானே பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தோம், மறுபடியும் அந்த மாதிரி என்று ஏதோ சொல்ல ஆரம்பிக்க சட்டென்று ரோஜாவோ, சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காத சாரா, ஒன்றா இருந்த கம்பெனியை நீங்கள் தானே வேண்டான்னு சொல்லி பிரிச்சுட்டு போனீங்க. இப்போ மறுபடியும் வந்து சேர்ந்தே பண்ணலான்னு சொல்கிற, மறுபடியும் நமக்குள்ளே ஏதாவது மனஸ்தாபம் வரக்கூடாதுன்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். சப்போஸ் நாளைக்கு உனக்கு ஒரு கல்யாணம் ஆகி உனக்கு கணவராக வரப்போறவருக்கு இது செட் ஆகலைன்னு மறுபடியும் பிரிச்சுட்டு போனால் பிஸ்னஸ் பாதிக்கும். அது வேண்டாமே சாரா, எது பண்ணினாலும் தனியாகவே பண்ணு, நம்மெல்லாம் ஒன்றா இருப்போம், அது பிரச்சனை இல்லை என்றாள் ரோஜா. மனோஜ் எதுவும் பேசாமல் அமைதியாக நின்றான். என்னங்க அவ பேசிக்கிட்டு இருக்கா, நீங்க அமைதியா இருக்கீங்க, ஏதாவது சொல்லுங்க என்றாள் ரோஜா. இல்ல ரோஜா, எனக்கே இது ஷாக்கிங்கா தான் இருக்கு. அவ என்ன சொல்றான்னு எனக்கும் ஒன்றும் புரியல, அதான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் என்றான் மனோஜ். சரிதான், நான் தனியாவே பிஸ்னஸ் பண்றதாவே இருக்கட்டும், எனக்கு ஏதாவது சின்ன உதவி அங்கங்கே போகணும்னா கூட உங்களால உதவி செய்ய முடியாதா என்றாள் சாரா. அவனுக்கு என்ன பதில் சொல்ல வேண்டும் என்று தெரியாமல் அமைதியாக நிற்க ரோஜாவோ, தவிர்க்க முடியாத சூழ்நிலையில உனக்கு ஏதாவது உதவி தேவைப்பட்டா கண்டிப்பா நாங்க வந்து செய்வோம். அதுக்காக எல்லா நேரமும் அவரையே எதிர்பார்க்க முடியாது இல்லம்மா. ஒன்று செய்யலாம் சாரா, ரொம்ப நம்பிக்கையான நமக்கு தெரிஞ்சவங்க யாரையாவது உன் கம்பெனியில் வச்சுக்கலாம். உனக்கு பக்கபலமாக இருப்பாங்க. மாமா வீட்டில் தான் இருக்காரு. உனக்கு அவர் எல்லாம் நல்லது கெட்டதும் சொல்லி வழி நடத்துவார். உன் அப்பா இடத்துல இருந்து இனி மாமா உன்னை பார்த்துப்பாரு. நீ ஒன்றும் கவலைப்படாத சாரா என்று பக்குவமாக எடுத்து சொன்னாள் ரோஜா. அப்பாவை இழந்தாலும் எனக்குன்னு இந்த குடும்பம் இருக்குன்னு நினைச்சுதான் ரோஜா நான் அங்கேருந்து கிளம்பி எதை பற்றியுமே யோசிக்காம எல்லா பிஸ்னஸையும் முடிச்சுட்டு வந்தேன். ஆனால் என்னைய நீங்கள் இன்னும் ஒரு அடி தள்ளி பின்னாடி தான் வச்சு பார்க்குறீங்கல்ல என்றாள் சாரா. என்ன நீ இப்படி பேசுகிற சாரா? நீ ஏன் இது மாதிரிலாம் யோசிக்கிற? இது உன் குடும்பம்தான். நானும் உனக்கு ஒரு அக்கா மாதிரி தான். உன்னைய நாங்கள் எதுக்கும் ஒதுக்கி பார்க்கல. சில விஷயங்கள்ல இந்த மாதிரி கரெக்டாக இருந்துக்கிட்டா யாருக்கும் எந்த மனஸ்தாபமும் வராதில்ல சாரா. அதனால தான் சொன்னேன். நீ செஞ்ச உதவியை நான் எப்பவுமே மறக்க மாட்டேன். இந்த வாழ்க்கை எனக்கு இவ்வளவு சுமூகமாக போயிட்டுருக்குன்னா அதுக்கு நீ எவ்வளோ பெரிய காரணம்னு எனக்கு தெரியும் சாரா. அதுக்கு நான் எப்பவும் நன்றி உள்ளவளாக இருப்பேன். உன்னை எப்போதும் நான் தனியாக விட மாட்டேன். ஆனால் அது வேற, தொழில் வேற, இது உனக்கே புரியும் என்றாள் ரோஜா. இப்படி இவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் வேளையில் தர்மராஜன் வந்துவிட்டார். ஐயா, அந்த அம்மா வந்திருக்காங்க என்றார் அஞ்சலை. அம்மாவா? எந்த அம்மா அஞ்சலை என்று தர்மராஜ் கேட்க, வெளிநாட்டிலேருந்து ஒரு அம்மா வந்திருக்காங்க. பேரு கூட தம்பி ஏதோ சாரான்னு சொல்லிச்சு. மேல கூட ரோஜா பாப்பா கூட தான் பேசிக்கிட்டு இருக்கு என்றார் அஞ்சலை. ஓ, சாரா வந்துட்டாளா? நைட்டு வர்றதா தானே சொன்னா, என்ன திடீர்னு? அவ வேற யாரும் இல்லை, என் மச்சான் பொண்ணு தான். இனிமே இங்கே தான் இருப்பா. அவளை நல்லபடியா பார்த்துக்கம்மா. சரி சரி, நீ டீ ஏதாவது போடுமா, நான் போய் அவங்கள பார்த்துட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு மேலே சென்றார் தர்மராஜ். வாங்க மாமா என்றாள் ரோஜா. மாமா எப்படி இருக்கீங்க என்றாள் சாரா. சாரா, எப்பம்மா வந்த? எப்படி இருக்க? உன்னை எப்படி பார்ப்பேன்னு நான் வாழ்க்கையில நினைச்சு கூட பார்க்கலாமா? அப்பாவை நினைச்சு ரொம்ப கவலையா இருக்கு. சந்தோஷமா இங்கேருந்து கூட்டிட்டு போனவன் இப்படி உன்னைய தவிக்க விட்டுட்டு போயிட்டானே. நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா. எப்படியோ நீர் அடிச்சு நீர் விலகாதுங்கிற மாதிரி எங்கே போனாலும் நான் மாமா உனக்கு இருக்கேன்னு நினைச்சிங்க வந்திருக்கல்ல, எனக்கு ரொம்ப சந்தோஷமா. சாப்பிட்டியாம்மா என்றார் தர்மராஜ். அதெல்லாம் வந்த உடனே சாப்பிட்டேன் மாமா. ஆமா, நீ நைட்டு வர்றதா தானே சொன்னேன், என்ன பகல்லே வந்திருக்க என்றார் தர்மராஜ். வரணும்னு முடிவு பண்ணிட்டேன். அதுக்கு மேலே என்னால் அங்கே இருக்க முடியல மாமா. அதனால தான் கிளம்பி முன்னாடியே வந்துட்டேன். நான் இங்கே திரும்பவும் வந்ததில் உங்களுக்கு ஏதாவது கஷ்டமா மாமா என்றாள் சாரா. செச்சே, என்னம்மா பேசுற நீ? நீ வந்ததுல எனக்கு ஒன்றும் கஷ்டம் இல்லை சாரா. நீ கேட்குற கேள்விதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு என்றவர், சரி சரிம்மா, கீழே டீ போட சொல்லியிருக்கேன், வா டீ குடிக்கலாம் என்று தர்மராஜ் கூப்பிட, நான் அத்தான் கூட பேசிக்கிட்டு இருக்கேன் மாமா, இதோ வரேன் என்று சாரா சொல்ல, என்ன சாரா, உங்க அத்தாங்கிட்ட தான் பேசுவியா, எங்கிட்டெல்லாம் பேச மாட்டியா என்றார் தர்மராஜ். ஐயோ அப்படி இல்லை மாமா, சரி வாங்க போகலாம் என்று கீழே கூட்டிக் கொண்டு சென்றார். என்னங்க அவ அவ்வளோ விஷயம் பேசுறா, நீங்க அமைதியா இருக்கீங்க, பிஸ்னஸ்லாம் சரியா வராதுங்க. நான் ஒன்றும் கோபத்திலேயோ பொறாமையிலேயோ சொல்லலை, யோசிச்சு தான் சொல்றேன். நீங்களும் கொஞ்சம் யோசிங்க. அவ ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி கேட்குறான்னு நீங்களும் தலையை ஆட்டி வச்சிடாதீங்க தான் என்றாள் ரோஜா. பேசுனது நீங்க ரெண்டு பேரும், கடைசியில திட்டுறது என்னேவா என்றான் மனோஜ். ஓ, நான் இப்ப பேசுறது உங்களுக்கு திட்டுற மாதிரி இருக்கா என்று ரோஜா கேட்க, இல்லடி செல்லம், நான் அப்படி சொல்லல. நான் ஏண்டி அவ பிஸ்னஸ்ல தலையிட போறேன்? அவளுக்கு ஏதாவது உதவி தேவைப்பட்டா அப்பா பாத்துக்க போறாரு. நம்மளை நம்பி வந்துட்டாலே மூஞ்சியை கட்டக்கூடாதுங்கிறதுக்காக தான் அமைதியா இருக்கேன். அவளை திரும்பி பேசுறதுக்கு அவ எதுவும் தப்பா பேசுற மாதிரி எனக்கு தெரியலடி. அவளும் நானும் ஒன்னாவே வளர்ந்துருக்கோம். அவ கோபப்பட்டாலும் சிரிச்சாலும் அழுதாலும் எனக்கு தெரியும்டி. உனக்கு இது புதுசு. உன் மனசுக்குள்ள அவளை பத்தி ஒரு விஷயம் இருக்கிறதுனால உனக்கு அது மாதிரி தப்பா தோணுது. எனக்கு ஒன்றும் தோணலை ரோஜா. சரிவா, நம்மளும் போய் காஃபி குடிக்கலாம், நான் போய் உனக்கு எடுத்துட்டு வரேன் என்று மனோஜ் சொல்ல, வேண்டாங்க, அஞ்சலி அம்மா எடுத்துட்டு வருவாங்க, நான் இங்கேயே இருக்கேன் என்றவள், உங்களுக்கு என்ன இப்போ கீழே போகணுமா, மாமா பொண்ணை பார்க்கணுமோ என்றாள் ரோஜா. என்னடி நீ எப்படி பேசுற? அப்போ சரி, நானும் உன் கூடவே இங்கே இருந்து காஃபி குடிக்கிறேன் என்றான் மனோஜ். சும்மா கிண்டலுக்காக சொல்றேங்க என்று ரோஜா சொல்ல, கிண்டலுக்காக சொல்றேன் கிண்டலுக்காக சொல்றேன்னு பொண்டாட்டிங்கெல்லாம் மனசுல உள்ளதைத்தான் சொல்லி முடிச்சிடுறீங்க, ஆனா எங்களால தான் மனசுல உள்ளதை சொல்லவே முடியல என்றான் மனோஜ். ஏன் சொல்லிதான் பாருங்களேன், என்னதான் உங்க மனசுல இருக்குன்னு நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம் என்றாள் ரோஜா. தெரிஞ்சுக்கோங்க, ஆனா அதுக்கப்புறம் நாங்க இருக்கணும்ல என்றான் அவன். பரவாயில்லாத்தான், நீங்களும் நல்லா தான் பேசுறீங்க என்றாள் ரோஜா. அப்புறம் அத்தான், யமுனாக்கா குழந்தைய பார்த்துட்டு வந்ததுலேருந்து, அந்த ஸ்பரிசத்தை உணர்ந்ததுலேருந்து எனக்கு எப்படா நம்ம குழந்தைய கைக்கு வருவான்னு ரொம்ப ஆசையா இருக்குதான் என்றாள் ரோஜா. இருக்காதா பின்ன, அந்த குழந்தைய தொடும்போது ஏற்படுற அந்த உணர்வு அதெல்லாம் ஒரு மாதிரி ஃபீலிங்ஸ் டி. பரவாயில்ல, யமுனா அன்னைக்கும் குழந்தை பிறந்தாச்சு, அவங்க வாழ்க்கையிலையும் ஒரு பிடிப்பு வந்துருச்சு. இனி அந்த குழந்தையோட எதிர்காலத்துக்காக அவங்க ஓட வேண்டிய நேரம் வந்துருச்சு என்றான் மனோஜ். இருவரும் இப்படி பேசி கொண்டிருக்கும் போது அஞ்சலை மேலே வந்து இருவருக்கும் காஃபி கொண்டு வந்து கொடுத்தார். கீழே தர்மராஜனும் சாராவும் காஃபி குடித்து கொண்டிருந்தார்கள். தர்மராஜ் ஏதோ விஷயத்தை சாராவிடம் சொல்லலாமா வேண்டாமா என்று அவர் மனதில் ஒரு போராட்டம், வார்த்தையில் ஒரு தடுமாற்றம். யோசித்து கொண்டே சாராவிடம் பேசினார். என்னம்மா சாரா, நீ மேலே உள்ள ரூம்ல இருக்கிற என்றார் தர்மராஜ். அதை ஏன் மாமா கேக்குறீங்க, இங்கே கீழே உள்ள ரூம்ல தான் அத்தா என்ன தங்க சொல்லியிருக்காரு. அப்படியா என்றார் தர்மராஜ்.
நான் தான் மேலே உள்ள ரூம்ல தங்கிக்கிறேன்னு கேட்டேன் மாமா. அத்தான் ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாரு, இங்கே எல்லாம் இடம் இல்லை, நீ கீழேயே அப்பா ரூம் பக்கத்துலேயே கூட இருன்னு சொல்லிட்டாரு. இந்த வீட்டில் என்னோட உரிமை பறிபோன மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது மாமா. அப்போல்லாம் நான் வந்தேன்னா என் இஷ்டம்தான், எங்கே வேணாலும் போகலாம், எங்கே வேணாலும் வரலாம், எங்கே வேணாலும் படுத்துக்கலாம். ஆனால் இப்போல்லாம் பர்மிஷன் கேட்டு பண்ண வேண்டியதாக இருக்குது. அது ஒரு மாதிரி நம்ம ரெண்டு குடும்பத்துக்கு நடுவில் ஒரு இடைவெளி வந்த மாதிரி என்றாள் சாரா. ஏமா சாரா இப்படியெல்லாம் பேசுற என்றார் தர்மராஜ். தெரியல மாமா, என்னவோ அப்படி தோணுது என்றாள் அவள். இது எப்பவும் ஓ வீடுதான் சாரா. இப்போ அவனுக்குன்னு ஒரு வாழ்க்கை வந்துருச்சுல்ல, மனைவி வந்துட்டால, அவங்களுக்குன்னு ஒரு பிரைவசி இருக்குல்ல, அதுல நம்ம தலையிடக்கூடாதுமா. என்னைக்கு அவங்களுக்குள்ள உள்ள பிரைவசி மற்றவங்களால தடையாகுதுன்னு நினைக்கிறாங்களோ அன்னைக்கு தான் ஒரு குடும்பத்துல பிரச்சனையும் உண்டாகுது. அவங்க அவங்க வேலையை அவங்க அவங்க பார்த்தாங்கன்னா யாருக்கும் எந்த மனக்கசப்பும் வராது என்றார் தர்மராஜ். அப்போ என்னால அவங்க பிரைவசி பாதிக்கப்படும்னு நீங்க நினைக்கிறீங்களா மாமா என்று சாரா கேட்க, நான் அப்படி சொல்லவே இல்லையேம்மா. பத்தியா, இதைத்தான் நீ புரிஞ்சுக்கணும். அதனால தான் நான் இவ்வளவு தெளிவா சொல்றேன். இத நான் உனக்காக சொல்லலடா, எல்லா குடும்பத்திலையும் நடக்கிறத தான் சொல்றேன். அவங்க அவங்க அவங்கவங்களுக்கு பிடிச்ச விஷயத்த செய்ய முடியும் அப்படின்னா யார் குடும்பத்திலையுமே பிரச்சனை வராதே. ஒருத்தங்களுக்கு பிடிச்ச விஷயத்த செய்யும்போது இன்னொருத்தங்க அந்த கையை இறுக்கி பிடிச்சுக்கிட்டு அதை செய்யாதேன்னு எங்கே சொல்றாங்களோ அங்கே வெறுப்பும் கசப்பும் சேர்ந்து வருது, குடும்பம் பிரியுது, கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் குறையுது, சண்டை வருது, கடைசியில டிவோர்ஸ்னு போய் நிக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன புரிதல் தான். உனக்கு பிடிச்சத நீ செய், நான் உனக்கு சப்போர்ட்டா இருக்கேன். எனக்கு பிடிச்சத நான் செய்யணும்னு கேட்கும்போது விட்டு கொடுத்து போனா எங்கேயுமே பிரச்சனை வர்றதில்லம்மா என்றார் தர்மராஜ். நீங்க எதுக்காக இதையெல்லாம் என்கிட்ட சொல்றீங்கன்னு எனக்கு புரியல மாமா என்றாள் சாரா. அதாவது ஆஃபீஸ்க்கே போகாம ரோஜாவை பார்த்துக்கணும்னு முழு நேரமும் அவ கூடவே இருக்கணும்னு ரோஜாவும் ஆசைப்படுறா. என் பையனுக்கும் அதுதான் விருப்பம். அதனால தான் வீட்லேயே இருக்கான். அவன்கிட்ட பேசக்கூடாதுன்னு நான் உன்னை சொல்லலம்மா, அவங்க தனியாக இருக்கும்போது குறுக்க போக வேண்டாம்னு சொல்கிறேன் என்று சொல்லும்போதே புரிஞ்சிருச்சு மாமா, புரிஞ்சிருச்சு. நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு புரிஞ்சிருச்சு. இனிமே நான் அவங்க இருக்க பக்கம் போகவே மாட்டேன் மாமா என்றாள் சாரா. பத்தியா, நான் சொன்னதை நீ சரியா புரிஞ்சுக்கலன்னு நினைக்கிறேன். அதனால தான் சட்டுன்னு போக மாட்டேன்னு முடிவெடுத்துட்டேன். சில விஷயங்கள் அப்படித்தாம்மா முன்னுக்கு பின் முரணா இருக்கும். எல்லாரும் ஒரே கண்ணோட்டத்தில் எந்த விஷயத்தையும் பார்க்க மாட்டாங்க சாரா. உன் அத்தான் கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி என்னோட மகன் மட்டும்தான். ஆனால் இப்போ அவனுக்கு கல்யாணமாகி குழந்தையும் பிறக்க போகுது.
இப்போ இன்னொருத்தியோட கணவன், நானே அவங்கள விட்டு ஒரு அடி பின்னாடி தான் நிற்கணும். அதை விட்டுட்டு அவன் என் மகன்னு உரிமை கொண்டாடிக்கிட்டு அந்த பொண்ணுக்கிட்ட சொன்னா எப்படி இருக்கும்னு சொல்லு. இப்போ உனக்கே ஒரு பையனை பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுக்குறேன்னு வச்சுக்குவோம். கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்க அம்மாவோ அப்பாவோ அக்காவோ தங்கச்சியோ என் தம்பி என் பையன்னு நீங்கள் ரெண்டு பேரும் தனியாக இருக்கும்போது வந்து நின்னா உனக்கு எப்படி இருக்கும்? அந்த மாதிரி தாம்மா. நான் உன்னைய பேசக்கூடாது போகக்கூடாதுன்னு சொல்லலை, எந்த நேரமும் அங்கே இருக்க வேண்டான்னு சொல்கிறேன். நீ சின்ன பொண்ணு, உன் அப்பா இருந்தாலும் இதைத்தான் சொல்லுவார், அதைத்தான் நானும் உனக்கு சொல்கிறேன் என்றார் தர்மராஜ். புரிஞ்சிருச்சு மாமா, நல்லாவே புரிஞ்சிருச்சு. அவங்களோட தனிமையில் நான் குறுக்கிடக்கூடாது, அவ்வளவுதானே? கண்டிப்பாக குறுக்க போக மாட்டேன் மாமா, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக குறுக்க போக மாட்டேன் மாமா, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. சரி மாமா, காஃபியை குடிக்கலாம். பாருங்க மாமா, நீங்க பேச பேச அந்த காஃபியும் ஆறிடுச்சு என்றாள் சிரித்து கொண்டே சாரா. இவ்வளவு நேரம் தர்மராஜ் அவளிடம் பேசியதற்கு காரணம் சாராவால் மனோஜுக்கும் ரோஜாவுக்கும் இடையே எந்த கருத்து வேறுபாடும் வந்துடக்கூடாது என்பதற்காகத்தான். இவள் பழசை மறக்காமல் இருப்பாளோ என்ற சந்தேகத்தில்தான். ஆனால் இப்பொழுது அவரே பரவாயில்ல, இவ நல்ல மனநிலையில தான் இருக்கா, தேவையில்லாம நம்ம அவளை சந்தேகப்படக்கூடாது என்று அவரும் தன் மனதிற்குள் நினைத்து கொண்டவர், சரி சாரா, என்ன பண்ணலாம்னு இருக்க? பிஸ்னஸ் எல்லாம் இங்கே க்ளோஸ் பண்ணிட்டேன்னு சொல்ற, இங்கே ஸ்டார்ட் பண்ணவும் டைம் எடுக்கலாம், அது வரைக்கும் என்ன பண்ண போற என்றார் தர்மராஜ். இல்லை மாமா, அதுக்கெல்லாம் ஆள் பார்த்து சொல்லிட்டேன், உடனே ரெடி பண்ணுறேன்னு சொல்லிட்டாங்க. இப்போதைக்கு சின்னதாக ஒரு ஆஃபீஸ் ரெடி பண்ணினா போதும், அதுக்கப்புறம் மற்றதை பார்த்துக்கலாம். எனக்கு உதவிக்கு மட்டும் நம்பிக்கையாக ஒரு ஆள் இருந்தால் நல்லா இருக்கும் மாமா. அத்தான் எனக்கு கொஞ்சம் உதவியாக இருந்தால் நல்லா இருக்கும்னு நினச்சேன். ஆனால் அவர் எனக்கு உதவியாக இருக்கிறது ரோஜாவுக்கு பிடிக்கலைன்னு நினைக்கிறேன். அவங்க அதுக்கான பதிலை சட்டுன்னு சொல்லிட்டாங்க. அவரை எதிர்பார்க்காத, நீ மாமாவை வச்சு பார்த்துக்கோன்னு. ஒன்றும் பிரச்சனை இல்லை மாமா, எதிர்நீச்சல் போடுறது தானே வாழ்க்கை, நான் அதுக்கு ரெடியாக தான் இருக்கேன் என்றாள் அவள். கரெக்டுமா, இந்த மாதிரி நம்ம சில விஷயங்களை புரிஞ்சு நடந்துக்கிட்டோம்னா யாருக்கும் எந்த கஷ்டமும் இல்லை. சரிம்மா, இரு வரேன் என்று சொல்லிவிட்டு அவர் எழுந்து சென்று விட்டார். இந்த பக்கம் சஞ்சய் வேலை முடித்து வீட்டிற்கு வந்தான். சுபா அவனுக்காக காத்திருந்தாள். என்னடி இன்னைக்கு தூங்கலையா என்றான் அவன். ஆமா, எப்படி இருந்தாலும் தூங்கினாலும் எழுப்பி விட்டுருவீங்க, அதான் நீங்க எப்போ வருவீங்கன்னு நானே காத்துக்கிட்டு இருக்கேன். உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்லணும்னு என் மனசு கிடஞ்சு துடிக்குதுங்க, அதனால தான் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கேன். நானே பயந்துட்டு தாண்டி வந்தேன், எங்கே நீ தூங்கி இருப்பியோன்னு, உன்னை எழுப்ப ரொம்ப கஷ்டப்படணும்னு. பரவாயில்ல, முழிச்சுக்கிட்டு தான் இருக்க, எனக்கு வேலை ஈஸியாக முடிஞ்சிடுச்சு, இப்போல்லாம் என்னை நீ கரெக்டாக புரிஞ்சு வச்சிருக்கடி என்றான் அவன். ஐயோ, உங்களுக்கு எப்போ பார்த்தாலும் ஒரே எண்ணம் தான், உங்களை நினைச்சா எதுக்குடா இந்த ராத்திரி வருதுன்னு இருக்கு என்றாள் சுபா.
உனக்கு என்னடி பிரச்சனை? நான் என் பொண்டாட்டியை கொஞ்சுறதுக்கு இதானே சமயம். பகலெல்லாம் பேசக்கூட முடியல. நைட்ல எல்லாரும் தூங்குனதுக்கப்புறம் நான் வேலைக்கு போயிட்டு வரும்போது என் பொண்டாட்டி கூட அப்படி இப்படி இருக்கணும்னு நினைக்கிறது தப்பா? 24 மணி நேரமும் ஓடுறேன்டி. என்ன பிரச்சனைனாலும் ஓடணும், எந்த நேரம்னாலும் ஓடணும். எனக்கு இருக்கிற என்னோட மன அழுத்தத்தை குறைக்கிறது என் பொண்டாட்டியோட கட்டில் சுகம்தானே. அதை நான் எப்படி மிஸ் பண்ணுவேன் என்றான் சஞ்சய். ரொம்ப நல்லா தான் பேசுறீங்க, நானே உங்களை லவ் பண்ற மாதிரி என்றாள் சுபா. நிஜமாவாடி நீ என்னைய லவ் பண்றியா? நீ பேசுறத பார்த்தா அப்படி ஒன்றும் தெரியலையே. என் மேல உனக்கு லவ் எல்லாம் கூட வருதா என்றான் சஞ்சய். சரி சரி, நான் சொல்ல வந்ததை சொல்லிடுறேன் என்றாள் சுபா. சொல்லுடி, அதை கேட்கத்தானே நான் ஆவலா காத்துக்கிட்டு இருக்கேன் என்றான் சஞ்சய். அது வந்துங்க, நான் ஹாஸ்பிட்டல் போனேங்க என்றாள் அவள். சரி போனீங்க, அதுக்கு என்னங்க என்றான் சஞ்சய். முழுச கதையை கேளுங்க. நானும் அம்மாவும் தான் போனோம். எல்லாரும் என்னைய குழந்தைய தூக்கு தூக்குன்னு சொன்னாங்க. நானும் யமுனாக்கா குழந்தைய கையில தூக்கினேன். உடனே என் உடம்பெல்லாம் சிலுத்து போச்சுங்க. நாடி நரம்பெல்லாம் அப்படியே ஒரு மாதிரி துடிச்சிச்சு. எனக்கு சொல்ல முடியாத அது உணர்வுங்க. இந்த மாதிரி பிறந்த குழந்தையெல்லாம் நான் தூக்கினதே இல்லை தெரியுமா? எல்லாரும் குழந்தைய தூக்கு, உனக்கு குழந்தை பிறந்தா எப்படி தூக்குவ, எப்போ நீ கத்துக்க போறேன்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சுங்க. எனக்கு வீட்டுக்கு வர்றதுக்கு மனசே இல்லை என்றாள் சுபா. இப்போ என்ன சொல்ல வர்றீங்க என்று சஞ்சய் கேட்க, அந்த மாதிரி ஒரு குழந்தை எனக்கும் வேணுங்க, ஆசையா இருக்குங்க என்றாள் சுபா. பத்தியா, உனக்கும் ஆசையா இருக்கு, சுஜிக்கும் தம்பி வேணும்னு ஆசையா இருக்கு, எனக்கும் தான் ஆசையா இருக்கு. ஆனா நீ எதுக்குடா இந்த ராத்திரி வந்துச்சு கஷ்டமா இருக்குன்னு சொல்ற? உன்னைய என்ன பண்ணலான்னு சொல்லு. ராத்திரி வந்தா தானடி பகல்ல உன் கூட விளையாட உனக்கு ஒரு பாப்பா வரும் என்றான் சஞ்சய். ஆமா, எதையோ புதுசா கண்டுபிடிச்சு சொல்லிட்டீங்க. அது யாருக்கு தான் தெரியாது, எல்லாருக்குமே தான் தெரியும். இதை நீங்க டெய்லி வந்து என்கிட்ட கேட்கணுமா என்றாள் சுபா. கேட்குற மாதிரி தானே வச்சிருக்க, நீ ஏன் உன்னைய கொடுத்துட்டா நான் எதுக்கு அடிச்சு பிடிச்சி பறிக்க போறேன் என்றான் அவன். பாத்தீங்களா உங்க போலீஸ்காரர் புத்தி எப்படி வேலை செய்யுதுன்னு, அடிச்சு புடுங்குறேன் பறிக்கிறேன் கொடுக்குறேன்னு. இதுதான் காதல் வசனமோ என்றாள் சுபா. இப்போதானடி நல்லா பேசுறேன்னு சொன்ன, உனக்கு என் மேல காதல் வருதுன்னு சொன்ன என்றான் சஞ்சய். சரி சரி போய் குளிச்சுட்டு வாங்க என்றாள் சுபா. நான் குளிச்சுட்டு வரேன், நீங்க போய் பெட்டை ரெடி பண்ணுங்க என்றான் அவன். சரி சரி போயிட்டு வாங்க, எல்லாம் ரெடியா தான் இருக்கு, நீங்க போடுற சத்தத்துல சுஜி எழுந்திருச்சுக்க போறா என்றாள் சுபா.
சஞ்சய் ஆர்வமாக குளிக்கச் சென்று விட்டான் அந்த நள்ளிரவில். ஹாய் உறவுகளே, இந்த கதையை எழுதுறது ஒன்றும் சாதாரண விஷயம் இல்லைங்க. நிறைய யோசிக்கணும். ரொம்ப கஷ்டப்பட்டு கதை எழுதி எடிட் பண்ணி அதை உங்ககிட்ட வந்து சேர்க்குறேன். உங்களுக்கு பிடிக்கிற மாதிரி தான் எழுதணும்னு நினச்சிக்கிட்டே தான் கதை எழுதுவேன். அதை நான் கரெக்டாக பண்ணுறேன்னு நினைக்கிறேன். உங்களுக்காக எழுதுகிற கதையை உங்களுக்கு பிடிக்காம எப்படி நான் எழுதுவேன்? உங்கள் மனசை ஆராய்ஞ்சு எப்படி கதையை கொண்டு போக முடியுமோ அப்படி தான் கொண்டு போயிட்டுருக்கேன். ஒரு விஷயத்தை யோசிச்சு தான் அந்த கதையோட நகர்வு இருக்கும். அப்படி யோசிச்சு தான் ஒன்று ஒன்றையும் எழுதுறேன். கண்டிப்பாக அதோட முடிவு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்கும். 2 நாள் கதை போடலைன்னு சொன்ன உடனே எத்தனையோ உறவுகள் உடம்பை பார்த்துக்கோங்க, எப்போ கதை போடுவீங்கன்னு என்கிட்ட ரெகுலராக கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. இன்றைக்கி உடம்பு சரியில்லைனாலும் பரவாயில்ல, உங்களுக்காக கதை போட்டே ஆகணுன்ற முயற்சியில் தான் எப்படியோ கதையை எழுதி எடிட் பண்ணி இப்போ உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்துட்டேன். உங்களோட அன்பையும் ஆதரவையும் இதே மாதிரி எப்பவும் நீங்கள் எனக்கு கொடுத்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும்னு நான் ரொம்ப வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.